அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, நாம் ஏற்கனவே இந்திய அரசமைப்பு உருவாக்கத்தம் உருவாக்கம் என்ற பதிவை பார்த்தோம். இப்போ வந்து சுதேச அரசுகளின் இணைப்பு என்ற தலைப்பை தான் பார்க்க வரோம். அன்றைக்கு நாடு பிரிவினையின் போது எவ்வளவு பிரச்சனைகளை சமாளி சந்தித்ததோ அதே பிரச்சனைகளை இந்தியாவிலிருந்து ஐநூற்றி இருபத்தாறுக்கும் மேற்பட்ட சிறு தேசங்களை ஒன்றிணைப்பதில் நமக்கு அவ்வளவு ஒரு பெரிய சவால் இருந்தது. இந்திய அரசமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போது நவம்பர் இருபத்தாறில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நிகழ்வையே இந்த புதிதாய் பிறந்த இந்த தேசத்தோட ஒரு துணிச்சலான ஒரு பரிசோதனையின் தொடக்கம் என்று நாம் சொல்லலாம். இந்திய அரசமைப்பு நிர்ணய சபை ஏற்படுத்தப்பட்டு சுதந்திர இந்தியாவிற்கான அரசமைப்பு வரைவு பணி தொடங்கிய போதே தேசமும் அதனுடைய முக்கியமான பெருந்தலைவர்களும் எதிர்கொள்ள வேண்டிய புதிய சவால்கள் நிறைய இருந்தது. அவற்றுள் இந்திய பகுதிகளை அல்லது சுதேச அரசுகளை ஒன்றிணைக்கிறது ஒரு முக்கியமான பணியாக இருந்தது. ஆக சுதேச அரசுகளை இந்திய ஒன்றியத்தோடு இணைக்கக்கூடிய பணியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினஞ்சுக்குள்ள ரொம்ப விரைவாகவே முடிக்கப்பட்டது. அவ்வாறு முடிக்க முடிப்பதற்கு சில வேலைகளை நாம் செஞ்சோம். இதில் அந்த ஒன்றிணைய மறுத்த காஷ்மீர், ஜுனாகத், ஹைதராபாத் இது தவிர மற்ற சுதேச அரசுகள் அனைத்துமே இணைஞ்சு இணைப்புறுதி ஆவணத்தில் இணைஞ்சாங்க, கையெழுத்திட்டாங்க. பாதுகாப்பு, வெளியுறவு மற்றும் தகவல் தொடர்பில் இந்தியாவின் மைய ஆதிக்கத்தை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க. ஆக இந்தியாவோட ஏதேனும் ஒரு மாகாணத்தோடு சுதேச அரசுகளை ஒன்றிணைத்து நாம் இணைஞ்சோம். பல்வேறு மாகாணங்களாக நாம் இணைஞ்சிட்டோம். அன்றைக்கு செஞ்சு முடிச்சிட்டோம். டிசம்பர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு மற்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அதாவது ஏப்ரல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு ஆகிய மாதங்களில் நடைபெற்ற அனைத்திந்திய மாநில மக்கள் மாநாட்டில் நாம் என்ன செஞ்சோம், ஒரு அறிவிப்பை வெளியிட்டோம். என்ன அறிவிப்பு? இந்திய அரசமைப்பு நிர்ணய சபையோடு இணைய மறுக்கக்கூடிய மாநிலங்கள் இந்திய ஒன்றியத்தோட எதிரியாக கருதப்படுவார்கள் என்று ஒரு அச்சுறுத்தலான அறிவிப்பை நம்ம தலைவர்கள் வெளியிட்டாங்க. பல சுதேச அரசுகள் அதற்கு பயந்தே இணைஞ்சாங்க. இந்தியாவோடு நாங்கள் ஒன்றிணைகிறோம் என்ற ஆவணத்தில், அந்த இணைப்புறுதி ஆவணத்தில் கையெழுத்திட்டு நம்ம இந்தியாவோட இணைஞ்சிக்கிட்டாங்க இணைஞ்சிக்கிட்டாங்க. அந்த ஒரு அறிவிப்பே நமக்கு போதுமானதாக இருந்தது. மேலும் இந்திய ஒன்றியத்தோடு இணையக்கூடிய அந்த சுதேச பகுதிகளுடைய மன்னர்களுக்கும் நம்ம அரசாங்கம் ஒரு அறிவிப்பு வெளியிடுச்சு. என்ன? தாராளமாக உனக்கு மன்னர் மானியம் வாங்கிக்கோ, உனக்கு செலவுக்கு உண்டான அத்தனை மானியங்களையும் வாங்கிக்கோ, ஆனால் இந்திய அரசோடு நீ கட்டுப்பட்டவர்களாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு சலுகையும் வழங்கணும். அப்போ சுதேச அரசுகளை இந்தியாவோடு நிறைவாக அந்த இணைக்கக்கூடிய பணியை அன்றைய இடைக்கால அமைச்சரவையில் உள்துறை அமைச்சராகவும் மாநில நிர்வாகங்களுக்கான அமைச்சராகவும் இருந்த இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று சொல்லப்படக்கூடிய சர்தார் வல்லபாய் படேல் தான் இணைஞ்சார். திறம்பட செஞ்சு முடித்தார். அவர் ஒரு பாணிதான், ரஜினி படத்தில் மாதிரி தான். ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடலாம் வரிசையாக நில்லு, கையெழுத்து போடாலாம் உள்ளே போய் ஆஃபீஸில் உட்காருன்னு தான். அங்கே உள்ள என்ன நடந்துங்கிறது கடவுளுக்கு தான் தெரியும். ஆக சுதேச அரசுகளை இந்திய ஒன்றியத்தோடு இணைப்பதற்கான உரிய அழுத்தத்தை கொடுத்ததில் மக்கள் இயக்கங்களுக்கும் முக்கிய பங்குண்டு. அவங்களும் இணைஞ்சாங்க, சில இடங்களில் போராடினாங்க. இந்த சுதேச அரசுகளின் இணைப்பில் முக்கியமான பங்கு வகித்த மூணு போராட்டம் இருக்குது. அதை பற்றி நம்ம கண்டிப்பாக பார்க்கணும். ஒன்று, திருவா திருவாங்கூர் மாநிலத்தோட பொறுப்பரசாங்கம் வேண்டி அந்த மாநிலத்தோட திவான் சி பி ராமசாமியை எதிர்த்து நடத்தப்பட்ட புன்னம்புழா வயலார் ஆயுத போராட்டம் ரொம்ப முக்கியமானது. இன்னொரு போராட்டம் பிரஜாமண்டல் மற்றும் ஒடிசாவில் நடந்த பழங்குடியினர் கிளர்ச்சி. அது மாதிரி நீலகிரியில் தெலுங் தெங்கனல் மற்றும் தல்சர். அடுத்தது இது வந்து ரெண்டாவது சுதேச எதிர்ப்பு போராட்டம். அது மாதிரி மூன்றாவது மைசூர் மகாராஜாவுக்கு எதிராக இந்திய தேசிய காங்கிரஸ் நடத்திய போராட்டம். இதுவே நமக்கு போதுமானதாக இருந்தது. ஆக இந்திய சுதேசி அரசுகளை இணைஞ்சோம் இந்திய ஒன்றியத்தோடு இணைப்பதற்குண்டான முக்கிய பங்காற்றக்கூடிய காரணங்களாக இதை வைத்துக்கொண்டு நாம் இணைஞ்சோம் இந்தியாவை ஒருமைப்படுத்தினோம். அப்போ அந்த இணைப்புறுதி ஆவணம் என்ன சொல்லுச்சு? இந்திய அரசாங்க சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தின் கீழ் உருவாக்கப்பட்ட ஒரு சட்டப்பூர்வமான இது ஒரு ஆவணம். இந்த ஆவணமே பிரிவினையின் போது இந்திய சுதேச அரசர்கள் ஒன்று இந்தியா அல்லது பாகிஸ்தான் ஏதேனும் ஒரு நாட்டோட இணைவதற்கான ஒப்பந்தமாக நாம் பயன்படுத்திக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த இணைப்புறுதி ஆவணம் சொல்லிச்சு. ஆக பெரும்பாலான மாநில மாகாணங்கள் இணைஞ்சு இந்தியாவோட இணைவதற்கு ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கு ஆந்திர பகுதியில் இருக்கக்கூடிய ஹைதராபாத் அந்த அதாவது மன்னிக்கணும், இன்றைக்கு தெலுங்கானாவோட தலைநகராக இருக்கக்கூடிய ஹைதராபாத் நிஜாம் இணைஞ்சார். இந்திய ஆளுமைக்கு கீழ்ப்படிய மறுத்தவர் இணைஞ்சார். அவர் ஹைதராபாத் அரசை சுதந்திர அரசு என்று அறிவித்தார். அது மாதிரி ஜுனாகத் அரசர் மக்கள் விருப்பத்துக்கு எதிராக அந்த அரசை பாகிஸ்தானுடன் சேர்க்கிறதுக்கு விரும்பினார். இதே போல காஷ்மீரின் இந்து அரசரான மகாராஜா ஹரிசிங் இணைஞ்சார். காஷ்மீர் சுதந்திர அரசாக இருக்கும் என்று அறிவித்த போது அந்நாட்டு மக்கள் தேசிய மாநாட்டு தலைமையில் காஷ்மீரை விட்டு வெளியேறுங்கள் என்ற ஒரு பெரிய போராட்டத்தை அரசருக்கு எதிராக தொடங்கினாங்க. ஆக காஷ்மீரிலும் பிரதேச பிற சுதேச அரசுகளிலும் தோன்றிய இயக்கங்கள் நிலப்பிரபுத்துவத்தின் நலிவு மற்றும் அங்கு நிலவிய சமூக உறவுகளுக்கு எதிரானதாக இருந்தது. ஆக ஹைதராபாத் நிஜாம் விடுதலை பிரகடனம் செய்த நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ளேயே இந்தியா வந்து அங்கே காவல்துறை நடவடிக்கையை தொடர்ந்தது. அதுக்கு ஒரு காரணமும் உண்டு. இந்த ஹைதராபாத் நிஜாம் மற்றும் அவரது இராணுவமான ரசாக்கர்கள் வந்து அவங்க மீது இணைஞ்சாங்கன்னா தங்களுடைய கோபத்தை வெளிப்படுத்தி தெலுங்கானா மக்கள் வந்து இணைஞ்சாங்க. மக்கள் தெலுங்கானா மக்கள் வந்து மக்கள் இயக்கத்தை அந்த கம்யூனிஸ்ட் தலைமையில் இணைஞ்சாங்க. ஒரு எதிர்ப்பு போராட்டமாகவே நடத்துனாங்க. அப்போ இதை ஒரு காரணமாக வச்சுக்கிட்டு நாம் இணைஞ்சிட்டோம். ஹைதராபாத் மீது இந்திய அரசாங்கம் காவல்துறை நடவடிக்கை எடுத்து நம்மளோட அதை இணைப்பதற்கு ஒரு முக்கிய காரணமாக பயன்படுத்திக்கிட்டோம். அது மாதிரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறு முதலே பட்டேல் என்ன செய்கிறாரு, காஷ்மீர் மகாராஜாவோட பேச்சுவார்த்தை நடத்தி வந்து வர்றாரு. இருந்தாலும் காஷ்மீர் அரசர் ஹரிசிங் இணைகிறாரு, இந்தியாவோட இணைய மறுத்துக்கிட்டே வர்றாரு. ஆனால் இந்திய விடுதலைக்கு சில மாதங்களுக்கு பின், அதாவது அக்டோபர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் பாகிஸ்தானியர்கள் இணைஞ்சாங்க, காஷ்மீரை சூறையாடுறாங்க. மகாராஜா ஹரிசிங்கால் அந்த நடவடிக்கை என்ன செய்ய முடியல, தடுக்க முடியல. அப்படி அவங்க சூறையாடி ஆக்கிரமித்த பகுதி தான் இன்றைக்கு ஆக்கிரமிப்பு காஷ்மீர். அப்போ அந்த நடவடிக்கை இவரால் தடுக்க முடியலன்னொடனே காஷ்மீர் அரசருக்கு இந்திய அரசாங்கம் உதவ விரும்புது. அதே சமயத்தில் நாங்கள் இராணுவத்தை உன் பகுதிக்கு அனுப்பணும்னா அதுக்கு முன்பாக என்ன செய்யணும், காஷ்மீர் அரசர் வந்து இணையணும், இந்தியாவோடு இணைய போகிறோம் என்ற அந்த இணைப்புறுதி ஆவணத்தில் கையெழுத்திட வேண்டும் என்பதில் பட்டேல் வந்து உறுதியாக நின்னார். அப்போ இதன் விளைவாக கா காஷ்மீர் வந்து சுதந்திர இந்தியாவின் ஒரு பகுதியாக மாறிச்சு. இந்த நிகழ்வின் போது தலைவர்கள் இணைஞ்சாங்க, காஷ்மீர் மக்களுக்கு ஒரு உறுதிமொழி அளித்தாங்க. அதுதான் காஷ்மீர் மக்கள் மீதான அக்கறையும் அக்கறையை வெளிப்படுத்துச்சு. அதாவது அரசமைப்பு நிர்ணய சபையை ஜம்மு காஷ்மீருக்கு இந்திய அரசமைப்பின் உறுப்பு முன்னூற்றி எழுபதின் படி, அதாவது அவங்களுக்கு மட்டும் என்ன செய்யாது, எந்த பொருளுக்குமே வரி கிடையாது, ஒரு தனி அந்தஸ்து வழங்குறதுக்கு ஒரு காரணமாச்சு. ஆனால் அந்த முந்நூற்றி எழுபதாவது பிரிவு சமீபத்தில் நம்முடைய அரசாங்கத்தால் என்ன செய்யப்பட்டு நீக்கப்பட்டு அதுவும் இந்தியாவின் ஒருங்கிணைந்த பகுதி என்று சமீபத்தில் தான் அறிவிக்கப்பட்டிருக்கு. இவ்வாறாக ஒரு வழியாக சுதேச அரசுகளை எல்லாம் அன்றைக்கு நாம் இணைஞ்சோம், ஒருங்கிணைத்து ஒன்றுபட்ட இந்தியாவை இன்றைக்கு உருவாக்கியிருக்கோம். இன்றும் நாம் இன்றைக்கு ஒரு வலுவான ஒரு அரசாக திகழ்கிறோம் என்றால் பல்வேறு மொழி இன மத மக்கள் வாழக்கூடிய இந்த நாட்டில் நாம் என்ன செய்கிறோம், சமத்துவத்தை பேணுகின்றோம், ஜனநாயகத்தை பின்பற்றுகிறோம். அதனால தான் இந்தியா என்ற தேசம் இன்றைக்கு உலக அரங்கில் வீறு நடை போட்டு என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு, வெற்றியோட நடமாடிக்கிட்டு இருக்கோம். அன்பார்ந்த மாணவ செல்வங்களே, இதுக்கடுத்து ஒரு பிரச்சனை வந்தது. மொழி அடிப்படையில் மாநிலங்கள் அமைக்கப்பட வேண்டும் என்று அன்றைக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. அதன் காரணமாக தமிழகத்தில் சங்கரலிங்கனாரும் தெலுங்கானாவில் ஒருவரும் இணைஞ்சாங்க. உண்ணாவிரதம் இருந்தே உயிர் நீத்தாங்க. அதன் காரணமாக மாநில வாரி, அதாவது மொழி வாரியான மாநிலங்கள் பிரிக்கப்பட்டது. அதை குறித்து நாம் அடுத்த பதிவில் பார்க்கலாம். நன்றி.